நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. பழனியில் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்த பெண்ணிடம் தங்க சங்கிலியை பறித்து கொண்டு ஓடிய திருடனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் மூன்றாம் படை வீடான பழனி திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்த இளம்பெண்ணிடமிருந்து கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தை சார்ந்த மகேஷ், வயது முப்பத்தி ஒன்பது, இரண்டரை பவுன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு ஓடிய பொழுது அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் ஊர் காவல் படையினர் திருடனை துரத்தி சென்று பிடித்து தர்ம அடி கொடுத்து பழனி அடிவாரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து அடிவாரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மகேஷ்குமார் என்பவனை சிறையில் அடைத்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.